அடுத்ததாக உழவர் பாசுறை மாநில செயலாளர் சின்னண்ணன் அவர்கள் சுழன்றும் ஏர் பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை என்று உலகிற்கு போதித்த நமது பாட்டன் வள்ளுவனை வணங்குகிறேன் உலகின் மூத்த குடி இந்த உலகிற்கு வேளாண்மையை கற்று தந்த இந்த தமிழர் குடி ஓடுகிற ஆற்று நீரை தடுத்து அணைகட்டி தண்ணீரை தேக்கி பாசனம் செய்து விவசாயம் செய்ய முடியும் என்று உலகுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பேரினம் இன்னைக்கு இந்த எழுபது வருடம் திராவிட ஆட்சியில இவங்க கிட்ட சிக்கி சின்ன பின்னமாகி விவசாயிகள் தற்கொலை செய்து சாகின்ற நிலையை இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணில் உருவாக்கியதுதான் இவர்கள் செய்த சாதனை என்ன இருக்கு விவசாயிகளுக்கு தான் உற்பத்தி செய்கிற உணவு பொருட்களுக்கு சரியான விலை கிடைக்கல விளைய வச்சு கஷ்டப்பட்டு கொண்டுட்டு போய் இந்த நுகர்பொருள் வாணிப கழகத்தை குடனில் போட்டா மழையில் நனைஞ்சி வெயில்ல காஞ்சி பெருச்சாளி தின்னு முளைச்சு நாசமா போகுது இதை எந்த அரசாங்கமும் கண்டுக்கல ஆனா இந்த சாராய கடையை பாதுகாக்க சமாதி கட்ட இந்த திராவிட மாடல் அரசு பல கோடிகளை செலவு பண்ணுது மக்கள் உணவு பண்டம் குப்பையில போயிட்டு இருக்கு இந்த நிலைமைய அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பு பஞ்சத்தை சமாளிக்க இந்த பொது விநியோக முறை இந்த நியாயவிலை கடைகள்ல அரிசி பருப்பு என்னன்னு கொடுத்து மக்களை வந்து எப்படியாவது உயிர் உழைச்சா போதுன்னு கொண்டு வந்த இந்த விலை கடையில எங்க பாட்டன் என்ன இந்த புழுத்து போன அரிசிக்கு எங்க அப்பா நின்னா இன்னைக்கு நான் நிக்கிறேன் நாளைக்கு என் கடையில் உழவர்கள் நிலை இதுதான் இன்னைக்கு தங்களுடைய பண்டிகை பொங்கல் பண்டிகையை கொண்டாட வக்கில்லாம இந்த அரசு பிச்சை போடுற மாதிரி போடுது கிலோ அரிசி வெள்ளம் பருப்பு கரும்புன்னு கரும்பு மானம் கெட்டு போய் அந்த வரிசையில் நின்றுட்டு இருக்கிறோம் இந்த ஊருக்கு பஞ்சம் புறக்க வந்த கருணாநிதி குடும்பமும் இப்படித்தான் ரேஷன் கடையில வாங்கி திங்கிதான் இந்த விவசாயிகள் சிந்திச்சு பார்க்கணும் ஒரு நாள் இந்த அரிசி பருப்ப இந்த மந்திரிகளும் இந்த எம்எல்ஏக்களும் இந்த தொகுதியில் நிக்கிறாரே அன்னியூர் சிவாபம் என்னைக்காவது தின்னு பார்த்திருப்பாங்களா உங்களுக்கு மட்டும் என்ன தலையெழுத்தா இது நம்ம மண்ணு நம்ம பணம் அண்டி வந்தவன் அடிச்ச கொள்ள கோடி கோடியா அடிச்சு கொள்ளை அடிச்சு இந்த மண்ணின் மக்கள் பிச்சைக்கார மாதிரி கையேந்தி நிலைமைய நம்ம மாத்தணும் நமது மொழி உலகின் மூத்த மொழி தெய்வ மொழி இந்த தமிழை நம்ம பேச மறந்துட்டோம் பஞ்சம் பொழைக்க வந்த கருணாநிதி நல்லா பேசி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஐயா கருணாநிதி தமிழை பேசி அரசு கட்டளைக்கு வந்தாரு இந்த மொழியை ஐயா எம்ஜிஆர் மலையாளி அவருடைய தாய்மொழி மலையாளம் அவரு இந்த மொழியை பேசி நடிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாரு சேராத கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட அம்மையார் ஜெயலலிதா இதே மொழியை பேசிதான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க நம்மளை அடிமையா வச்சு அவங்க ஆண்டுகிட்டு போயிட்டாங்க நம்ம மொழியை அழிச்சாங்க ஒழிச்சாங்க இந்த நிலைமையெல்லாம் மாறணும் பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்க பாதுகாப்பா வீடு திரும்ப முடியல ரோட்டு பக்கம் எங்க பார்த்தாலும் கூட்டம் கூட்டமா உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்கிறான் பதிமூணு பதினாலு வயசுல பிள்ளைங்க குடிக்கிறதா சொல்றான் பொம்பளைங்கெல்லாம் குடிக்கிறதா சொல்றான் பதினாலு வயசுல குடிக்கிற உங்க பிள்ளை இருபத்தி நாலு வயசுல எப்படி இருப்பான் முப்பத்தி நாலு வயசுல இருப்பானா போவானா பெத்தவன் பிள்ளை இழக்கிறான் கட்டி கொடுத்த புள்ள தாலி எடுத்துட்டு நிக்குது இந்த நிலைமையெல்லாம் மாறணும்னா இந்த திருட்டு திராவிட கட்சிகளை இந்த மண்ணில் இருந்து அகற்றணும் இந்த விவசாயிகள் தற்கொலையை தடுக்கணும் நமது நதிநீர் உரிமைகளை பெற்று தரணும் கர்நாடகாக்காரன் காவிரி தண்ணி விட காங்கிரஸ் ஆளுது இருக்கிற காங்கிரஸ் வேடிக்கை மலையாளி வழியில நம்ம சிறந்த யாருல அணைய கட்டி தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர தரமாட்டோம் சொல்றான் அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி கேள்வி கேட்கல வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது இதுக்கு முன்னாடி ஆண்ட ஜெகன்மோகன் ரெட்டியாகட்டும் இப்போ ஆள்ற சந்திரபாபு நாயுடு ஆகட்டும் அவன் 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 மக்களுக்கு உண்மையா இருக்கிறான் ஆந்திராவில் தடுப்பணை கட்டி பாலார தடுக்கிறான் இதை கேட்க இங்க இந்த திராவிட கட்சிகள் ஐயா நீயும் திராவிட நானும் திராவிட அணையை கட்டாத தண்ணியை தடுக்காதுன்னு சொல்றதுக்கு துப்பு கெட்ட அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டு இருக்கிற தமிழருடைய வளங்கள் அத்தனையும் பறி போகிறது நிலங்கள் அத்தனையும் பறி போகிறது இந்த நிலைமை மாற விவசாயிகள் ஒரு நல்ல வாழ்க்கை கௌரவமாக வாழ விவசாயத்தை அரசு பணி ஆக்குவேன் என்று சொன்ன ஒரே தலைவன் அண்ணன் சீமான் தான் வேற யாரு விவசாயத்தை பத்தி இதுவரைக்கும் இங்க பேசல ஏன்னா விவசாயிகளை கையேந்த நிலையில வச்சாத்தான் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் காசை வாங்கிட்டு ஓட்டு வந்து இன்னும் ஒரு போடுவான் நிலையில இருந்து அகற்றுவோம் நாம் தமிழர் அரசை அமைப்போம் அதற்கு இந்த தொகுதியில் போட்டியிடும் தங்கை அபிநயா அவர்களுக்கு நீங்கள் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறுங்கள் நாம் தமிழர் நாமே தமிழர்